ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீட்டில் சின்ன பசங்க இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு கீரை இந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம பவுடராக செஞ்சு தரும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்கங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பண்ண போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொடி தாங்க பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் சின்ன பிள்ளைங்க பார்த்திங்கன்னா கீரையே சாப்பிட மாட்டாங்க. அது முக்கியமாக முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டாங்க. முருங்கைக்கீரையில் வந்துட்டு நம்ம பவுடராக செஞ்சு தரும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்துக்கிறேன் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கழுவிக்கலாம். முருங்கைக்கீரையை வந்துட்டு நல்லா நல்லா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி நல்லா நிறையா சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நம்ம காய வச்சுக்க போகிறோம். தண்ணி ஃபுல்லாக ஒரு ஃபில்டரில் போட்டு வடிச்சு வடிகட்டி இந்த மாதிரி நம்ம காய வச்சுக்கலாம். தண்ணி இல்லாமல் காய வைக்கும் போது சீக்கிரமாக நம்ம காய்ஞ்சி வந்துடும். நான் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்திருக்கேன். அப்பப்போ மழை பெய்யறதுனால எனக்கு ஒரு ரெண்டு நாள் ஆயிடுச்சு காயறதுக்கு. இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபேனில் கூட உணர்த்தி நீங்கள் காய வச்சுக்கலாம் நிழல்ல. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு காயணும். இந்த அளவுக்கு காஞ்சதுனால தான் நமக்கு இப்போ முருங்கைக்கீரை பொடியும் பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. இதில் நம்ம காய வச்சுருக்க முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு நல்லா காஞ்சிருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த கீரையை நல்லா வறுத்துக்கலாங்க. ஏற்கனவே காஞ்சிருக்கு கீரை பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவும் வறுபட்டு வந்துடும். பாருங்கள் இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நம்ம கையை வந்து இந்த மாதிரி கையில் வந்து கீரை இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது நல்லா சூடாகவும் இருக்கணும், நல்லா வறுத்து இருக்கணும். வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா ஆறட்டும். அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சுக்கலாங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு பருப்பு வந்து நல்லா கலர் மாறக்கூடாது, நல்லா வறுபட்டு இருக்கணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். அதையும் வந்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் அதேமாரி வறுத்துக்கலாம். பாருங்கள் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். இதையும் வந்துட்டு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதோட இதோடையே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். முருங்கீரை பொடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிளகு ஜீரகம்லாம் நம்ம வறுத்துட்டு அரைக்கும் போது வா பொடி பார்த்திங்கன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள் இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் வந்துட்டு அதே தட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்துட்டு நல்லா கழுவிட்டு நல்லா உணர வச்சு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட நாலுலேருந்து அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம காஞ்ச மிளகாய் கூட குறைச்சி சேர்த்துக்கலாங்க.
நல்லா வறுத்துக்கலாம். இதையும் தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சீக்கிரமாக வறுபட்டு வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இதையும் வந்துட்டு அதே தட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா ஆறி வந்திருக்கு. கீரையும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறி இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நல்லா வறுத்து எடுத்துட்டோம். லைட்டாக இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுக்கலாம் கீரையை. இதோட பார்த்திங்கன்னா நம்ம உப்பு சேர்க்கணும். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் இந்த பருப்போட சூட்லேயே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருக்கேன். உப்பை மட்டும் நம்ம லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா உப்பில் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஈரப்பதம் இருக்கும். அது வறுத்துட்டு சேர்க்கும் போது பொடி வந்துட்டு நல்லாயிருக்கும். பொடியில் இந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம உப்பு வந்து வறுத்துட்டு சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். இதோட நம்ம வறுத்த உப்பையும் சேர்த்துட்டு வறுத்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப பவுடராக அரைக்காமல் அந்த பருப்பை வந்து அங்கங்கே தெரியணும். சாப்பிடாத பிள்ளைங்களும் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு தரும்போது நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரொம்பவும் பவுடராகவும் இல்லை, பருப்பு அங்கங்கே தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம அரைக்கணும். நல்லா ஆற வச்சுட்டு ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. காலையில் பசங்களுக்கு நல்லா வடித்த சாதம், அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இட்லியோட கூட நல்லெண்ணெய் விட்டு பசங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக சத்தும் இருக்குங்க. நிறைய இரும்பு சத்து இருக்குது. யார் வேணாலும் சாப்பிட்லாம். அந்த பொடி வந்து வீட்டில் நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலையும் எல்லாருமே எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா ஆற வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை கிடைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் உணர வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்துட்டு பொடி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.